விருச்சிகம். விருச்சிகம் அதே மேஷத்தை சொன்ன பார்த்தீங்களா, காலபுருஷனுக்கு 8, 8ஆம் இடம். தசாபுத்தியை பார்த்துக்குங்க, வயசை பார்த்துக்குங்க. 3க்கும் 4க்கும் உரியவன். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், குடும்பஸ்தானம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, கற்பு, குடும்பம், படிப்பு எல்லாம் உங்கள் தசாபுத்தி தான் கணக்கு. உங்கள் தசாபத்தியை வச்சுக்கோங்க. என்ன லக்னம்னு பார்த்துக்கோங்க. லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருக்கான்னு பாருங்க. உங்கள் லக்னத்துக்கு சனீஸ்வரர் எங்கே இருக்காருன்னு பாருங்க. இல்லை உங்களுடைய சனீஸ்வரர் உங்களுடைய லக்னத்தில் இருக்காரா, இல்லை பரிவர்த்தத்தில் இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம நவாம்சத்தில் இருக்காரா, அம்ச ராசி கட்டத்துலேருந்து நவாம்சத்தில் எப்படி இருக்காரு, நவாம்சத்தில் 7 8 எப்படி இருக்காங்க, நவாம்சத்தில் லக்னாதிபதி யாரு, நவாம்சத்தில் 9 10க்குரியவர் யாரு, எல்லாம் பார்க்கணும். ராசியை மட்டும் பார்க்கக்கூடாது. ராசிக்கு 50 மார்க்குனா நவாம்சத்துக்கு ஒரு 40 மார்க், ராசிக்கு ஒரு 10 மார்க்குனா நவாம்சத்தில் ஒரு 5 மார்க்குனா ஒன்றும் செய்ய முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது. நவாம்சத்தில் 70 மார்க்கு, நவாம்சத்தில் 70 மார்க்கு, ராசி கட்டத்தில் 30 மார்க்குனா you will pass. ஏன்னா 70 30 100 வந்துடும், அப்போ 100க்கு 35 மார்க் பாஸ் பண்ணிடுவீங்க. ரெண்டுலையுமே ஃபஸ்ட்டு தமிழ் பேப்பர் ராசி கட்டம், செகண்ட் தமிழ் பேப்பர் நவாம்ச கட்டம். அப்போ ரெண்டு பேப்பரில் 5 மார்க்கும் 10 மார்க் எடுத்தால் வாத்தியார் என்ன பண்ணுவார், குருநாதர் என்ன பண்ணுவார், அவர் பிள்ளையா இருந்தாலும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். நவக்கிரகங்கள்ல சனீஸ்வரர் தவிர யாருடைய பிள்ளையா இருந்தாலும் காப்பாத்திரலாம், சனீஸ்வருடைய பிள்ளையா இருந்தால் காப்பாற்ற முடியாது. அதனால விருச்சிக ராசி நேயர்கள் சற்று கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். தசாபுத்தியை பார்த்து கொள்ளுங்கள், வயசை பார்த்து கொள்ளுங்கள், லக்னத்தை பார்த்து கொள்ளுங்கள், சாரத்தை பார்த்து கொள்ளுங்கள், குரு பலம் எப்படி இருக்குன்னு பார்த்து கொள்ளுங்கள், என்னென்ன யோக பலன்னு பார்த்து கொள்ளுங்கள். அவ்வளோதாங்க ஜாதகம். திருப்பி திருப்பி என்ன நீங்களும் விடுறாப்புல இல்லை, நானும் விடுறாப்புல இல்லை. அதுதான் நம்ம சமூகம். அது நமது பல்பூர் பலம் பெருந்திய பெருமைக்குரிய ஜோதி இடம் இல்லையா? அதை பயன்படுத்திக்கோங்க. முருகப்பெருமானை கும்பிடுங்க, முருகப்பெருமானை நல்லா கும்பிடுங்க.
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழில் கருணை போற்றி, எவரும் துதிக்கு நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வெகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வடி வேலனை போற்றி போற்றி. இந்த திருச்செங்கோட்டு செங்கோட்டு வேலை, திருச்செங்கோட்டு செங்கோட்டா, திருச்செங்கோட்டு வேலவனை பிடிங்க, அவருடைய பாடல பதிகத்தை படிங்க. அட படிக்கிறதுல நடிங்கய்யா, நடிச்சு பாருங்க. சே, ஒண்ணுமே தெரியாம இருக்காயா அவன், நடிச்சுக்கிட்டா இருக்காயா, அவனுக்காவது நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு இறைவன் அருள் புரிவான். மூவி ரெண்டா எத்தனைப்பா? மூவி ரெண்டா 12, பரவாயில்லையே. மூவி ரெண்டா 8, பரவாயில்ல. மூவி ரெண்டா 10, பரவாயில்ல. மூவி ரெண்டா எத்தனை சொல்லு செண்பகம்? மூச்சு விடுறதில்ல. சொல்லு கருப்சாமி, மூச்சு விடுறதில்ல. அப்ப மூச்சு விடாம இருக்கிறவங்களை விட தப்பா சொல்லியிருக்காங்களே, மூவி ரெண்டா 6ன்னு சொல்லாம 12 10ன்னு சொல்றவங்க எவ்வளவு மேல் தானே. அப்ப வாத்தியாருக்கு ஒரு பூஸ்டப் பண்றது மாதிரி தானே. அதுதான் இங்கே நடப்பது. அதனால எச்சரிக்கையாக இருங்கள் விருச்சகத்துக்காரங்கள்.